எல்லாம் தவறாக நடக்கும்போது நீங்கள் கைவிட வேண்டும் என்று எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? இந்த கதை உலகின் மிகப்பெரிய சவால்களை நீங்கள் எதிர்கொள்ளும் விதத்தை மாற்றக்கூடிய ஒரு தாவரத்தில் காணப்படும் ஒரு எளிய ரகசியத்தைப் பற்றியது. பெரிய கண்ணாடி நகரத்தில் கேல் என்ற ஒரு இளம் கண்டுபிடிப்பாளர் வாழ்ந்தார். இந்த நகரத்தின் ஒவ்வொரு கட்டிடமும் பளபளப்பான, தெளிவான கண்ணாடியால் ஆனது. உயரமான கோபுரங்கள் மற்றும் சிறிய வீடுகள் கூட. கேல் மக்களுக்கு உதவக்கூடிய விஷயங்களை செய்ய விரும்பினான். அவனுக்கு இருபத்தைந்து வயதுதான், ஆனால் அவனது மனம் பிரகாசமான, நகரும் யோசனைகளால் நிரம்பியிருந்தது. அவனது மிகப் பெரிய கனவு, நகரத்தின் தூசியை யாரும் தொடாமல் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு இயந்திரத்தை உருவாக்குவதாகும். அதை அவன் ஆரா கிளீனர் என்று அழைத்தான். மேலும் தனது சிறிய கண்ணாடி பட்டறையில் இரவும் பகலும் அதற்காக வேலை செய்தான். கேலின் மிகப்பெரிய எதிரி தூசி அல்ல, ஆனால் ஜெவ் என்ற ஒரு பெருமைமிக்க, வயதான கண்டுபிடிப்பாளர். ஜெவ் பணக்காரன் மற்றும் பிரபலமானவன், மேலும் கேல் சிறந்த, புதிய யோசனைகளைக் கொண்டிருப்பதையும் அவன் வெறுத்தான். ஜெவ்வின் கண்டுபிடிப்புகள் கனமானவை மற்றும் மெதுவானவை, ஆனால் அவை சிறந்தவை என்று மக்கள் நினைக்க வைக்க அவன் தனது பணத்தை பயன்படுத்தினான். அவன் கேலின் பிரகாசமான ஆற்றலை பார்த்தான் மற்றும் அவனது மார்பில் ஒரு குளிர்ச்சியான, கடினமான பொறாமையை உணர்ந்தான். ஒரு நாள் கேல் தனது ஆரா கிளீனரை நகர சபை முன் காட்ட தயாராக இருந்தான். அவன் மூன்று வருடங்களாக வேலை செய்திருந்தான். இந்த தருணத்தில் தனது எல்லா நம்பிக்கையையும் சேமிப்பையும் வைத்திருந்தான். சபை வெளிப்படையான கண்ணாடி நாற்காலிகளில் அமர்ந்திருந்த பெரிய சந்தை சதுக்கத்திற்கு அவன் இயந்திரத்தை தள்ளினான். கேலின் கைகள் கொஞ்சம் நடுங்கின, ஆனால் அவனது புன்னகை அகலமாக இருந்தது. அவன் ஒரு சிறிய வெள்ளி சாவியை திருப்பினான், மேலும் இயந்திரம் மெதுவாக முணுமுணுக்கத் தொடங்கியது. அது காற்றில் உள்ள மெல்லிய, சாம்பல் நிறத் தூசியை வெளியே இழுக்கத் தொடங்கியது. அதைச் சுற்றியுள்ள ஒரு பெரிய வட்டத்தை சுத்தம் செய்தது. சபை உறுப்பினர்கள் முன்னோக்கி சாய்ந்தனர், அவர்களின் கண்கள் ஆச்சரியத்திலும் பிரமிப்பிலும் விரிந்தன. அது வேலை செய்கிறது. அது உண்மையில் வேலை செய்கிறது. என்று சபையில் இருந்த ஒரு பெண் சத்தமாக முணுமுணுத்தாள். ஜெவ் கூட்டத்தில் நின்றிருந்தான், அவனது முகம் ஒரு அமைதியான, கோபமான முகமூடியாக மாறியிருந்தது. கேலின் இயந்திரம் அவன் செய்த எதையும் விட சிறந்தது என்று அவனுக்கு தெரியும். பின்னர் ஒரு சிறிய பையன் வேகமாக ஓடி வந்து ஆரா கிளீனரின் பக்கத்தில் பலமாக மோதினான். கிராக்கிங். இயந்திரத்திற்குள் மறைந்திருந்த ஒரு சிறிய கண்ணாடி குழாய் ஒரு கூர்மையான, சோகமான ஒலியுடன் உடைந்தது. முணுமுணுப்பு நின்றுபோனது மற்றும் ஒரு சிறிய, இருண்ட புகை மேகம் மேலிருந்து வெளிவந்தது. கேல் மூச்சுத் திணறினான், அவனது இதயம் ஒரு கல்லைப் போல அவனது வயிற்றில் விழுந்தது. இயந்திரம் அழிக்கப்படவில்லை, ஆனால் முழுமையான சுத்திகரிப்பு விளைவுக்கு அந்த சிறிய கண்ணாடி குழாய் தேவைப்பட்டது. ஜெவ் தனது வாய்ப்பைக் கண்டான், ஒரு குளிர்ந்த, அசிங்கமான புன்னகை அவனது முகத்தில் பரவியது. அவன் விரைந்து வந்து, ஒரு நடுக்கமான விரலால் கேலின் இயந்திரத்தை சுட்டிக்காட்டினான். பாருங்கள். அது தோல்வியடைந்தது. அது காற்றை மாசுபடுத்தியுள்ளது. என்று ஜெவ் கத்தினான், அவனது குரல் சத்தமாகவும் பொய்யாகவும் இருந்தது. அது ஒரு சிறிய முட்டல் மட்டும்தான், ஜெவ். என்று கேல் கத்தினான், அவனது குரல் பீதியால் மெலிந்தது. இது ஒரு எளிய பழுது, அது எப்படி வேலை செய்கிறது என்று நான் உங்களுக்கு காட்ட முடியும்.
ஆனால் ஜெவ் தனது சத்தமான பொய்ப் பேச்சை நிறுத்தவில்லை. இவ்வளவு எளிதில் உடையும் ஒரு இயந்திரம் கண்ணாடி நகரத்தை பாதுகாப்பற்றதாக மாற்றும். நாம் இந்த பையனை நிறுத்த வேண்டும். சபை உறுப்பினர்கள் ஜெவ்வின் வலுவான வார்த்தைகளால் பயந்து குழப்பமடைந்தனர். அவர்கள் இருண்ட புகை மேகத்தை பார்த்தார்கள், பின்னர் கேலின் பயந்த முகத்தை பார்த்தார்கள். ஒரு கவுன்சிலர் எழுந்தார், அவனது முகம் கடுமையானதாகவும் கவலையால் நிறைந்ததாகவும் இருந்தது. கேல், உங்கள் கண்டுபிடிப்பு ஒரு ஆபத்து. நீங்கள் கண்ணாடி நகரத்தை விட்டு வெளியேற வேண்டும். இந்த விஷயத்தை ஒருபோதும் திரும்பிக் கொண்டு வரக்கூடாது. கேல் தன் மார்பில் ஒரு பெரிய வலியை உணர்ந்தான். அவனது விலா எலும்புகள் உடைந்துவிடும் என்று நினைத்தான். அவன் தன் வாழ்நாள் முழுவதும் செய்த வேலையையும் தனது மிகப்பெரிய கனவையும் தன் கண் முன்னே தூசியாக மாறுவதை பார்த்தான். ஒரு கணத்தில் கேல் ஒரு மேதை, அடுத்த கணத்தில் அவன் ஒரு தோல்வியாளன் மற்றும் ஒரு ஒதுக்கப்பட்டவன். அவன் அமைதியான இயந்திரத்தை விரைவாக இழுத்துச் சென்றான். வெட்கத்தின் சூடான கண்ணீர் அவனது கன்னங்களை எரித்தது. அவன் கண்ணாடி நகரத்தை விட்டு வெளியேறி, மூன்று நீண்ட, தனிமையான நாட்களாக நடந்து, ஒரு அமைதியான, பசுமையான பள்ளத்தாக்கை அடைந்தான். இந்த பள்ளத்தாக்கு கண்ணாடி கோபுரங்கள் மற்றும் ஜெவ்வின் கொடுமையான வார்த்தைகளிலிருந்து வெகு தொலைவில் இருந்தது. கேல் உடைந்த ஆரா கிளீனரை தரையில் எறிந்துவிட்டு, அதன் அருகில் சரிந்தான். இது முடிந்துவிட்டது என்று அவன் புல்லிடம் முணுமுணுத்தான். நான் போதுமான பலம் இல்லை. நான் ஒரு தோல்வியாளன். அவன் அங்கே படுத்துக்கொண்டான், நகர விரும்பவில்லை. நீண்ட நேரம், சூரியன் வானத்தில் நகர்வதை பார்த்தான். அவன் பலவீனமாக உணர்ந்தான், ஒரு மெல்லிய கண்ணாடி தாள் இப்பதான் ஆயிரம் துண்டுகளாக உடைந்தது போல. சரியாக அப்போது, ஒரு மென்மையான குரல் அவனது காதுக்கு அருகில் பேசியது. நீங்கள் ஏன் இன்னும் கண்ணாடியை பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? கேல் நிமிர்ந்து பார்த்தான் மற்றும் கனிவான கண்களும் மென்மையான சுருக்கங்களால் நிறைந்த முகமும் கொண்ட ஒரு வயதான பெண்ணை பார்த்தான். இவள் மூத்த லைரா மற்றும் அவள் பள்ளத்தாக்கில் ஒரு சிறிய மர வீட்டில் தனியாக வசித்தாள். கேல் வேகமாக எழுந்தான், அழுக்கு மற்றும் கண்ணீரை தன் முகத்திலிருந்து துடைத்தான். அவன் அவளிடம் தனது பெரிய யோசனையிலிருந்து ஜெவ்வின் சத்தமான, தீய வார்த்தைகள் வரை முழு சோகமான கதையையும் சொன்னான். அவன் முடித்ததும், அவள் எழுந்து அருகில் இருந்த உயரமான, பச்சை மூங்கில் குவியலை நோக்கி நடந்தாள். அவள் தன் கையில் ஒரு தடிமனான, வலுவான தண்டை பிடித்து, அதை தரையை நோக்கி வெகுதூரம் வளைத்தாள். கேல் பார்த்தான், மூங்கில் விரிசல் அடைந்து உடைந்து போகும் என்று உறுதியாக நம்பினான். ஆனால் அது உடையவில்லை, அது வெறும் வளைந்தது மற்றும் சத்தம் இல்லாமல் வளைவை வைத்திருந்தது. லைரா அதை விடுவித்தபோது, மூங்கில் மீண்டும் நேராக மேலே குதித்தது, நிமிர்ந்து மற்றும் பெருமையாக, எதுவும் நடக்காதது போல். உன் நகரம் கண்ணாடியால் ஆனது, கேல், லைரா சொன்னாள், அவளது குரல் மென்மையாக ஆனால் தெளிவாக இருந்தது. கண்ணாடி கடினமானது மற்றும் அழகானது, ஆனால் அது ஒரு அதிர்ச்சியை சந்திக்கும் போது, அது உடைய வேண்டும். அதனால் வளைக்கவோ அல்லது நகரவோ முடியாது, அதன் வலிமையே அதன் பலவீனம் என்று அவள் விளக்கினாள், உயரமான மூங்கிலை பார்த்து.
உன்னை அனுப்பி வைத்தவர்கள் கண்ணாடியை போன்றவர்கள், அவர்களுக்கு தவறுகளுக்கு அல்லது மாற்றத்திற்கு இடமில்லை. லைரா பின்னர் மூங்கிலை சுட்டிக்காட்டினாள், அதன் இலைகள் மென்மையான காற்றில் சலசலத்தன. ஆனால் மூங்கில் வேறு. அது வலிமையானது, ஆம், ஆனால் அதன் உண்மையான சக்தி அதன் நெகிழ்வுத்தன்மை. ஒரு பலத்த புயல் வரும்போது அல்லது ஒரு குழந்தை அதை மோதும்போது, மூங்கில் கடினத்தன்மையால் எதிர்த்துப் போராடாது, என்று அவள் சொன்னாள். அது விட்டுக்கொடுக்கிறது, அது தாழ்வாக வளைகிறது, ஆபத்து அதன் மேல் கடந்து செல்ல அனுமதிக்கிறது, ஆனால் அதன் வேர்கள் ஆழமாகவும் வலுவாகவும் இருக்கும். நீ, கேல், கண்ணாடியாக இருக்க முயற்சிக்கிறாய், என்று லைரா அவனிடம் தன் கண்களில் ஒரு அமைதியான பார்வையுடன் சொன்னாள். நீ உடைந்து போனபோது அவமானமாக உணர்ந்தாய், ஏனென்றால் தோல்வி என்றால் நீ என்றென்றும் பலவீனமாக இருக்கிறாய் என்று நினைத்தாய். ஆனால் உங்கள் தோல்வி ஒரு வளைவு மட்டும்தான் என்றால் என்ன செய்வது? என்று அவள் அவனிடம் கேட்டாள், அவளது குரல் சற்று உரத்திருந்தது. உங்கள் வலிமை கடினமாக இருப்பதில் இல்லை, ஆனால் வளைந்து மீண்டும் மேலே குதிக்கும் உங்கள் திறனில் இருந்தால் என்ன செய்வது? கேல் மூங்கிலை பார்த்தான், பின்னர் அவனது உடைந்த ஆரா கிளீனரை பார்த்தான். அவன் சிறிய, உடைந்த கண்ணாடி துண்டில் மிகவும் கவனம் செலுத்தி இருந்தான், அதனால் முழு வலுவான இயந்திரமும் இன்னும் அங்கே இருப்பதை மறந்துவிட்டான். ஜெவ்வின் சத்தமான வார்த்தைகளையும் நகரத்தின் விரைவான தீர்ப்பையும் தரையில் தாழ்வாக வைத்திருக்க அவன் அனுமதித்திருந்தான். மீண்டும் எழுவதற்குப் பதிலாக தான் உடைந்துவிட்டதாக நினைத்து வளைந்தே இருந்தான். நான் கண்ணாடியாக இருந்தேன், கேல் சொன்னான், எழுந்து தனது அங்கியிலிருந்து தூசியை தட்டினான். ஆனால் நான் மூங்கிலாக விரும்புகிறேன். அவன் மூத்த லைராவுக்கு நன்றி சொன்னான் மற்றும் உடனடியாக வேலை செய்யத் தொடங்கினான். அவன் ஆரா கிளீனரை ஒரு புதிய கண்ணாடி குழாய் மூலம் சரிசெய்யவில்லை. அதற்கு பதிலாக, அவன் வடிவமைப்பை முழுவதுமாக மாற்றினான், எளிதில் உடையும் பாகங்களை ஒரு நெகிழ்வான, வலுவான, ரப்பர் போன்ற மரத்தால் செய்தான். அவன் இயந்திரத்தை வேலை செய்ய வைப்பது மட்டுமல்லாமல், சிறப்பாக வேலை செய்ய வைத்தான், நிற்காமல் ஒரு கடினமான அடியை தாங்கும் திறன் கொண்டது. அவன் அமைதியான பள்ளத்தாக்கில் ஆறு மாதங்கள் வேலை செய்தான், ஒவ்வொரு நாளும் மூங்கிலிடமிருந்து கற்றுக்கொண்டான். ஒரு பிரச்சனை வந்தபோது, அவன் தன்னை ஒரு தோல்வியாளன் என்று அழைக்கவில்லை, அவன் தனது மனதை வளைத்தான், ஒரு புதிய பாதையை கண்டுபிடித்தான், பின்னர் மீண்டும் நிமிர்ந்து நின்றான். புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட ஆரா கிளீனர் தயாரானபோது, கேல் கண்ணாடி நகரத்திற்கு திரும்பவில்லை. அவன் ஜெவ் எப்போதும் புறக்கணித்த நகரத்தைச் சுற்றியுள்ள சிறிய, தூசி நிறைந்த நகரங்களுக்கு பயணம் செய்தான். அந்த இடங்களில், மக்கள் ஒரு சிறிய புகை மேகத்தைப் பற்றி கவலைப்படவில்லை, காற்று சுத்தமாக இருப்பதாக அவர்கள் கவலைப்பட்டார்கள். கேலின் நெகிழ்வான, வலுவான இயந்திரம் ஒரே இரவில் ஒரு பெரிய வெற்றியாக மாறியது. அவனது புகழ் வளர்ந்தது, விரைவில், எங்கிருந்தோ வந்த வணிகர்கள் மூங்கில் கிளீனரை வாங்க பள்ளத்தாக்குக்கு வந்தனர். அந்த செய்தி இறுதியாக கண்ணாடி நகரத்திற்கும் ஜெவ்விற்கும் திரும்பியது. ஜெவ் சிரித்து, அந்த பையன் இன்னும் அழுக்கில் சிறிய பொம்மைகளை செய்கிறான். என்று சொன்னான். ஆனால் விரைவில், தேவை மிகவும் அதிகமாக இருந்தது, கண்ணாடி நகரத்திற்கு கூட தங்கள் சொந்த காற்றை சுத்தமாக வைத்திருக்க கேலின் இயந்திரங்கள் தேவைப்பட்டன.
கேலை அனுப்பிவைத்த கவுன்சிலர் ஒரு சோகமான, தாழ்மையான முகத்துடன் வந்தார். கேல், நாங்கள் தவறு செய்தோம் என்று அந்த மனிதன் சொன்னான். கேலுக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தான். அவர் இப்போது பள்ளத்தாக்கில் ஒரு பிஸியான பட்டறையை நடத்தி வந்தார். உங்கள் இயந்திரம் ஒரு ஆபத்து அல்ல, இது ஒரு அற்புதம். தயவுசெய்து கண்ணாடி நகரத்திற்கு திரும்புங்கள். கேல் சிரித்தான், கோபத்துடன் அல்ல, ஆனால் அமைதியான சமாதானத்துடன். எனக்கு இனி கண்ணாடி தேவையில்லை, கேல் பதிலளித்தான். தனது பட்டறையில் எல்லா இடங்களிலும் வளர்ந்த மூங்கிலைச் சுட்டிக்காட்டினான். நான் என் பலத்தை நெகிழ்வுத்தன்மையில் கண்டேன். ஜெவ் தனது அதிகாரத்தை இழந்தான், ஏனெனில் அவனது கண்டுபிடிப்புகளை மாற்றவோ அல்லது மேம்படுத்தவோ முடியவில்லை. அவை மிகவும் கடினமானவை, மிகவும் உடையக்கூடிய கண்ணாடியைப் போன்றவை. கேல் தனது தாழ்வான புள்ளியை ஏற்றுக்கொண்டு, உடைக்காமல் வளைக்கக் கற்றுக்கொள்வதன் மூலம், உண்மையான, நீடித்த வெற்றியாக ஆனான். உங்கள் தோல்விகள் உங்களை தடுக்கும் சுவர்கள் அல்ல, அவை உங்களை வீழ்த்த முயற்சிக்கும் பலத்த காற்று மட்டுமே. ஒரு மகிழ்ச்சியான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையின் உண்மையான ரகசியம் கண்ணாடியைப் போல கடினமாகவும் சரியாகவும் இருப்பது அல்ல, ஆனால் மூங்கிலைப் போல வலிமையாகவும் நெகிழ்வாகவும் இருப்பது. வாழ்க்கை உங்களை கீழே தள்ளும்போது, உடையாதீர்கள். வளைந்து கொடுங்கள். பிரச்சனை கடந்து செல்லட்டும், உங்கள் வேர்களை வலுவாக வைத்திருங்கள், பின்னர் முன்பை விட உயரமாக மேலே குதியுங்கள். இந்த கதை உங்கள் சொந்த மூங்கில் வலிமையை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஊக்கமளித்திருந்தால், லைக் பொத்தானை அழுத்தி, TamilRepo க்கு குழு சேர்ந்து, கருத்துகளில் எங்களிடம் சொல்லுங்கள். இப்போது உங்கள் மிகப்பெரிய சவால் என்ன?